எனக்கு சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது. கரெக்டு, எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் வந்து உலகம் பூரா வந்து நம்ம Mother's Day, Father's Day, Friendship Day, Lovers டேன்னு எல்லாத்துக்கும் ஒரு டே இருக்குது. இது கிட்னி டேக்கும் ஒன்று இருக்குன்னா அப்போ அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க உலகம் பூரா அப்படின்றது தெரியுது. ஸோ அதுக்கு ஒரு எல்லாருக்குமே அது போய் ரீச் ஆகணுன்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த மாரத்தான், அது இந்த விழிப்புணர்வு ஏற்படணும் அப்படின்றதுக்கு. எல்லாரும் எப்போவுமே சந்தோஷமா இருந்தீங்கன்னாவே எந்த நோயும் வராது. நல்லா சிரிச்சுக்கிட்டு இருங்க, நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தாவே போதும், சந்தோஷமா இருந்தாவே. அவர் சொன்ன மாதிரி ரவி சார் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தாவே உங்களுக்கு எந்த நோயுமே வராது அப்படின்னு தான் நம்பிக்கை. ஆனால் நிறைய டாக்டர்ஸு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸும் வளர்ந்துட்டே இருக்குன்னா அப்போ நோய்களும் நிறைய இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு காரணம் இன்னைக்கு இருக்கிற அந்த அந்த சிலதெல்லாம் நம்ம சொல்லவும் முடியல. ஜங்க் ஃபுட்ஸு, ஸ்டைல் ஆஃப் அந்த இது சாப்பிட்ற மெத்தடு எல்லாமே மாறிடுச்சு. அதனால நிறைய நோய்களும் வருது. அது விதவிதமாக புதுசு புதுசாக சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் நமக்கு வராமல் இருக்கணும்னா நம்ம we have to take care of ourselves. இந்த மாதிரி என்னைக்காவது வருஷத்துக்கு ஒரு நாள் ஓடுறது இல்லை, டெய்லியே ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணணும். அது வந்து நிறைய ஒர்க் பண்ணுறவங்க லைக் ஷூட்டிங்கில் இல்லை அது மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களால முடியலன்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் யோகாவது ஒரு 15 மினிட்ஸாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டா நம்ம உடம்ப நம்ம பாதுகாத்துக்கலாம். எல்லாத்தையுமே அனுபவிக்கணும்னா உடம்ப பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு, அது முதல்ல பார்த்துங்க. அதனால் வேற என்ன சொல்கிறது நான்? Thank you, thanks for calling me.